Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா அருளியதில் முதல் கடமை உண்மை கல்வி என்று அருளியதை தெரிந்து கொள்ளலாம். உள்ளத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு அமைதி நிலவுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு இன்பம் மேலிடுகிறது என்பது பிரத்யக்ஷ அனுபவம். மன அமைதியின் உயர்நிலையே மேலான புருஷார்த்தமாகும். அமைதி குறைய குறைய துன்பமும் வளரும். மனிதர்கள் தங்கள் துன்பங்கள் நீங்குவதற்கு முயற்சி செய்யும்போது பிறரை துன்புறுத்தவும் நேருகிறது. இவ்விதம் ஒவ்வொருவரும் சந்தர்ப்பங்களையொட்டி மற்றவர்களை துன்புறுத்த முயலும்போது சமுதாயத்தில் குழப்பம் ஏற்படுகிறது. அவ்விதம் குழப்பம் நேரும்போதெல்லாம் அதை அடக்கி அமைதியையும் சமாதானத்தையும் நிலைநிறுத்த அரசாங்க அதிகாரிகள் சட்டத்தின் மூலம் நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள். ஆயினும் உண்மையான பரிகாரம் யாதெனில், மக்கள் எல்லோரும் புலன்களை பறிக்கும் வெளி விஷயங்களிலிருந்து தங்கள் மனசை திருப்பி அதை தங்கள் வசமாக்கி அமைதியாக இருக்க எப்பொழுது முற்படுகிறார்களோ அப்போதுதான் துன்பம் அவர்களை அணுகாமல் இருக்கும். அதோடு அவர்களால் பிறருக்கு துன்பம் விளையாமலும் இருக்கும். நல்ல கல்வியை பயிலும் பயனாகத்தான் இத்தகைய வெளி அமைதியும் உள் அமைதியும் நம் நாட்டிலே தொன்று தொட்டு சித்தித்து வந்திருக்கின்றன. நம் பாரத நாட்டின் முற்கால கல்வியின் முதல் நோக்கம் மன அமைதியை அடைவதேயாகும். புதிது புதிதாக தோன்றும் பௌதிக விஞ்ஞான ஆராய்ச்சி துறைகளில் மேன்மேலும் கல்வியை பெருக்குவதில் தவறில்லை. ஆனால் அதன் பயனை தர்ம மார்க்கத்தில் மட்டுமே உதவுமாறு செய்தால்தான் நாடும் மக்களும் உயர்வான அமைதி நிலையை அடைய முடியும். இவ்வாறில்லாமல் புலன்கள் போன வழியே அவைகளை பிரயோஜனப்படுத்தி கொண்டிருந்தால் எத்தனை படிப்பும் விஞ்ஞான அறிவும் இருந்தாலும் கெட்ட எண்ணங்களும் துராசைகளும் தான் வளரும். இன்னல்களும் துன்பங்களும் பெருகும். உண்மையான கல்வி என்பது ஆத்ம ஞானம் அடைய உதவுவதேயாகும். ஆத்ம ஞானத்தாலேயே மக்கள் அமரத்துவம் அடைகிறார்கள். எதற்கு மேலாக ஒரு பயன் உலகில் இல்லையோ அந்த பயனை உண்மை கல்வி அளிக்கிறது. மற்ற விதமான கல்வி பயிற்சிகள் எல்லாம் உலக பயன்களைத்தான் அளிக்கின்றன. ஆனாலும் அவையும் படிப்படியாக பரமாத்மாவை சேர உபயோகப்படலாம். உலக பயன் என்பது பொதுவாக பொருள் திரட்டுவதையே குறிக்கின்றது. பொருள் கூட பலவித தர்மங்களை செய்ய பயன்படுகிறது. லௌகீக தர்மங்களும் பிரம்ம ஞானத்துக்கு சாதகமாகின்றன.
தனக்கு விதிக்கப்பட்ட கர்மங்களை சரிவர நடத்துவதாலும் தவத்தினாலும் இறைவனை வணங்கி வழிபடுவதாலும் ஒருவன் ஆத்ம ஞானத்தை அடைகிறான் என ஆதி ஆச்சாரியர்கள் கூறியுள்ளார்கள். ஆத்ம ஞானத்தை அளிக்கும் கல்வியை பரவித்யை எனவும் மற்றவற்றை அபரவித்யை எனவும் கூறுவார்கள். பரவித்யை எனும் பிரம்ம ஞானம் இப்போது நமக்கு கொஞ்சம் கூட புலனாகாத பரம சத்தியத்தை நாம் அறிவதில் நேரான பலனை அளிக்கிறது. அஞ்ஞான இருளை போக்குகிறது. கண்களுக்கு புலனாகாத தர்மத்தின் லட்சணத்தை வேதம், ஸ்மிருதி இவைகளின் மூலமாகத்தான் அறிய முடியும். ஞானத்துக்கு பிரத்யக்ஷம், அனுமானம், யுக்தி இவை மட்டுமின்றி வேதம், அனுபவம் இவ்வகையான பிரமாணங்களே ஆதாரமாக இருக்கின்றன. இது ஆதிசங்கர பகவத் பாதாச்சாரியார்களின் தீர்மானம். ஆனாலும் மனிதனது புத்தி நுட்பத்தால் கண்களுக்கு புலனாகும் பயனை மட்டும் விளக்கக்கூடிய வானசாஸ்திரம், அரசியல், பொருளாதாரம், சரித்திரம், சயின்ஸுகள் இவைகளும் வெளிநாட்டாரது ஆராய்ச்சி முறைகளும் கற்பிக்கப்படுவதும் நாட்டின் முன்னேற்றத்திற்கு உதவியாகத்தான் இருக்கிறது. ஆஸ்திகமயமான கல்வி போதனையுடன் அந்நிய நாட்டாரின் முறைகளை கலந்து போதிப்பதில் நாம் மிகவும் ஜாக்கிரதையுடன் நிதானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். நமது ஆத்ம சுத்தி, அந்தரங்க சுத்தி, ஒழுக்கம் இவற்றை கல்வியின் ஒரு பயனாக கருத வேண்டும். நம் புலன்களுக்கு மட்டுமே சுக உணர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் எளிதில் தரக்கூடிய வகையில் உள்ள எல்லா அம்சங்களையும் போதனா முறையிலிருந்து விளக்க வேண்டும். மேலை நாட்டவரின் நடை, உடை, பாவனை, உணவு, உரையாடல் முதலியவைகளில் ஈடுபட்டு அவைகளை கையாளுவோமேயானால் படிப்படியாக நமது பண்பாடு, அறம் இவைகளிலிருந்து நாம் நழுவி நமது ஆன்ம நலனுக்கு இடையூறு செய்து கொள்வதோடு புண்ணிய பூமியாகிய இந்த பாரத நாட்டுக்கே கெடுதல் ஏற்படுத்தி விடுவோம். பாரத நாட்டில் தற்காலம் நமது மக்கள் பெரும்பாலும் சிறு பிராயம் முதலே நம் தேசத்துக்குரிய ஒழுக்கம், பண்பாடு, இறைவணக்கம், ஆத்ம தியானம் இவ்விதமான பழக்கமே இல்லாமல் இருந்து வருகின்றனர். விஞ்ஞானத்தை பயில்வதில் மட்டுமின்றி வாழ்முறையிலும் கூட வெளிநாட்டாரது முறைகளையே பின்பற்றி வருகின்றனர். இதனால் மக்களுக்கு இந்த உலகத்தின் சாமானிய இன்பத்தையும் மறு உலகத்தின் பேரின்ப வழியையும் அடைய தடை ஏற்படுகிறது என்பது தெளிவு. ஆஸ்திக பரம்பரையில் தோன்றிய நமது குழந்தைகளுக்கு சிறுவயது முதலே நமது பண்புக்குரிய தர்மம், ஒழுக்கம், பக்தி, ஞானம் முதலியவற்றை கடைபிடித்து ஒழுகுவதற்கு அனுகூலமான கல்வியை போதிக்க வேண்டியதே நம் முதற்கடமை.
உண்மையான கல்வி என்பது ஆத்ம ஞானம் அடைய உதவுவதேயாகும். ஆத்ம ஞானத்தாலேயே மக்கள் அமரத்துவம் அடைகிறார்கள். எதற்கு மேலாக ஒரு பயன் உலகில் இல்லையோ அந்த பயனை உண்மை கல்வி அளிக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.